அத்தியாயம் முன்னூற்று எழுபது, பன்னிரண்டாவது புனித காவலர் பாகம் மூன்று. இடது காலை தரையில் பதித்து லாங் ஹாப்சென் தனது தாக்குதலின் சக்தியை பயன்படுத்தி முன்னோக்கி பாய்ந்தான். அவனது வாள் ரிப்பிளிங் லைட் உடனடியாக பிரகாசமான வெள்ளை நிறத்தில் மின்னியது. வாளின் கூர்முனையைத் தொடர்ந்து வெள்ளை ஒளியின் கூரிய விளிம்பு வெடித்துச் சிதறி சிவப்பு எலும்புக்கூட்டை நோக்கி தாக்கத் தயாரானது. வாளை மூடியிருந்த வெள்ளை நிறம் ஹோலி சுவார்ட்டின் விளைவுதான். ஆனால் அந்த வெள்ளை ஒளியின் விளிம்பு ஹோலி சுவார்ட் நிலையில் உள்ள ஒரு சிறப்பு தாக்குதல், அதற்கு ஹோலி பிளவர் என்று பெயர். சிவப்பு எலும்புக்கூடு கூட ஹோலி பிளவரின் தாக்குதலை நேருக்கு நேர் எதிர்கொள்ள தைரியம் செய்யவில்லை. வேறு வழியின்றி அது தனது கேடயத்தை பயன்படுத்தி பாதுகாப்பை ஏற்படுத்தியது. ஒரு பெரிய சத்தத்துடன் ஹோலி பிளவர் அதன் வலிமையான சக்தியால் அந்த எலும்புக்கூட்டை பின்னோக்கி தள்ளியது. அப்போது லாங் ஹாப்சென் ஏற்கனவே அருகில் வந்திருந்தான். ஹோலி குளோரியஸ் ஷீல்ட் மறைந்தது. லாங் ஹாப்சென்னிடம் ஹோலி சுவார்ட் மின்னும் ரிப்பிளிங் லைட் வாள் மட்டுமே இருந்தது. அசூரா ஸ்ட்ரைக்கை அவன் தொடங்கினான். அந்த நொடியில் லாங் ஹாப்சென் ஒரு அசாதாரண நிலைக்கு சென்றது போல் தோன்றியது. அவனிடமிருந்து ஒப்பற்ற வாள் உணர்வு வெளிப்பட்டது. இந்த எளிய அசூரா ஸ்ட்ரைக் வாளுக்கும் உரிமையாளருக்கும் இடையிலான ஒற்றுமையை உணர்த்தியது. அது அவனது உடலில் இருந்து பரவும் ஐந்து மீட்டர் அகலமுள்ள வெள்ளை வட்டத்தால் காட்டப்பட்டது. லாங் ஹாப்செனின் வேகமான தொடர் தாக்குதலால் சிவப்பு எலும்புக்கூடு எதிர்த்தாக்குதல் செய்ய முடியவில்லை. அதற்கு பதிலாக முன்பு போலவே கேடயத்தை பாதுகாப்புக்கு பயன்படுத்தியது. அதே சமயம் அதன் உடல் சற்று சாய்ந்து இந்த அடியை தடுத்த பிறகு உடனடியாக எதிர்த்தாக்குதல் செய்ய முயன்றது. ஆனால் லாங் ஹாப்செனின் தாக்குதலின் சக்தியை குறைத்து மதிப்பிடக் கூடாது. அந்த நொடியில் அது உச்சகட்டத்தை எட்டியது. லாங் ஹாப்சென் எதையும் வெல்லும் உணர்வை அளித்தான். இந்த உணர்வு நேரடியாக வாள் உணர்விலிருந்து வந்தது. அது லாங் ஹாப்சென் கொஞ்சம் கொஞ்சமாக aura of the goddess of light மூலம் புரிந்து கொண்டது. அவன் தனது வாள் உணர்வை நேரடியாக அதற்கு எதிராக பயன்படுத்தாததற்கு காரணம் சிவப்பு எலும்புக்கூட்டின் உடலை சேதப்படுத்தாமல் இருப்பதுதான். பாம்! அதன் கேடயம் துண்டுகளாக உடைந்தது. சிவப்பு எலும்புக்கூடு இந்த அடியால் பறந்தது. தாக்குதலின் போது அதன் உடல் லாங் ஹாப்சனை நோக்கி சாய்ந்திருந்ததால் அது அரை சாய்ந்த நிலையில் வானில் தூக்கி எறியப்பட்டது. லாங் ஹாப்சனின் பின்புறத்தில் உள்ள நான்கு இறக்கைகள் இறுதியாக அடித்தன. மின்னல் போன்ற தங்க ஒளி உச்சவரம்பை மூடியது. சிவப்பு எலும்புக்கூட்டுக்கு எதிராக உதைத்து அவன் ரிப்பிளிங் லைட் வாளை அதன் வலது கையில் உள்ள எலும்பு கத்தியை நோக்கி இலக்கு வைத்தான். அதை துண்டுகளாக உடைத்தான். இந்த இரண்டு இயக்கங்களை ஒரு நொடியில் முடித்த பிறகு லாங் ஹாப்சென் திரும்பி தனது வலது முழங்கையை சிவப்பு எலும்புக்கூட்டின் தொண்டையில் அடித்தான். இந்த தாக்குதல் ஒரு மின்னல் போல் முடிந்தது. அடுத்த நொடியில் மனிதனும் எலும்புக்கூடும் பிரிந்தனர். சிவப்பு எலும்புக்கூடு வன்முறையாக பத்து மீட்டர் பின்னோக்கி தூக்கி எறியப்பட்டு தரையில் விழுந்தது. அதன் எலும்பு கத்தியின் பாகங்கள் தரையில் சிதறியது.
இந்த அற்புதமான சண்டையை பார்த்து அறுபத்து நான்காவது கமாண்டர் கிரேட் டெமான் ஹண்ட் ஸ்குவாட்டில் உள்ள அனைவரும் உற்சாகமான பார்வையை காட்டினர். இறுதியாக அவர்கள் வென்றனர். கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்குப் பிறகு இந்த வலிமையான சிவப்பு எலும்புக்கூட்டுக்கு எதிராக அவர்கள் வென்றனர். இது ஒரு ஒன்றுக்கு ஒன்று சண்டை. லாங் ஹாப்சென் யாட்டிங் அல்லது ஹாவ்யூவின் உதவியை பயன்படுத்தவில்லை. இந்த எதிரியை மதிக்கும் வகையில் அவன் இதைச் செய்தான். பூசிவப்பு எலும்புக்கூடு ஒரு வகையான புலம்பலை வெளியிட்டது. தனது இடது கையை பயன்படுத்தி தரையில் ஊர்ந்தது. லாங் ஹாப்சென் நித்திய இசை பெண்டன்ட் இலிருந்து குளோரியஸ் ஹோலி ஷீல்டை மீண்டும் எடுத்தான். சண்டையை தொடர தயாரானான். ஆனால் சிவப்பு எலும்புக்கூடு தனது தாக்குதலை தொடரவில்லை. அதற்கு பதிலாக லாங் ஹாப்சனை கவனமாக பார்த்தது. இது பத்து வினாடிகளுக்கு மேல் நீடித்தது. பிறகு அது மெதுவாக தலையசைத்தது. அது உண்மையில் லாங் ஹாப்சனுக்கு முன்பு மண்டியிட்டது. இந்த இயக்கத்தால் தனது விசுவாசத்தை தெளிவாக காட்டியது. இது லாங் ஹாப்சன் அதை அதிர்ச்சியுடன் பார்த்தான். மூத்தவரே, இப்படி செய்ய வேண்டாம். எஜமானே, பன்னிரண்டாவது புனித காவலர் உங்களுக்கு அறிக்கை செய்கிறார். சிவப்பு எலும்புக்கூட்டிலிருந்து ஒரு அடக்கமான மற்றும் குளிர்ந்த குரல் கேட்டது. டவர் ஆஃப் எட்டர்னிட்டிக்கு வெளியே உள்ள எந்த உலகிலும் உங்களை தீங்கு செய்ய விரும்புபவர்கள் எனது உடைந்த எலும்புகளை கடந்துதான் செல்ல வேண்டும். இந்த வார்த்தைகளைச் சொன்ன பிறகு சிவப்பு எலும்புக்கூடு திடீரென சிவப்பு ஒளியின் மின்னலாக மாறி லாங் ஹாப்சனின் திசையில் பறந்தது. வானில் அதன் உடல் சிறிது சிறிதாக சுருங்கியது. லாங் ஹாப்சனுக்கு முன்பு வந்தபோது அதன் உடலின் வடிவம் ஏற்கனவே சிறிய சிவப்பு தீப்பிழம்பாக மாறியது. உடனடியாக அது நித்திய இசை பெண்டன்ட் இல் மறைந்தது. லாங் ஹாப்சன் தனது மார்பில் ஒரு சூடான உணர்வை உணர்ந்தான். தனது ஆடையை மேலே இழுத்து நித்திய இசை பெண்டன்ட் ஐ பார்த்தான். வெள்ளை மண்டை ஓடு வடிவ பெண்டன்ட் இன் மேலுள்ள ரத்தினத்தில் சிறிய சிவப்பு நெருப்பு துடித்துக் கொண்டிருந்தது. பன்னிரண்டாவது புனித காவலரா? உடைந்த கைகள், எலும்பு கத்தி மற்றும் கேடயம் தரையில் மறைந்து போவதை பார்த்து லாங் ஹாப்சன் அதிர்ச்சியில் உறைந்தான். பாஸ், என்ன நடந்தது? அது ஒரு திறனா அல்லது ஆன்மீக சக்தியின் அதிகரிப்பா? சிமா சியான் ஆர்வமாக கேட்டான். அவர்கள் அனைவரும் அந்த சிவப்பு ஒளியை பார்த்தனர். ஆனால் பன்னிரண்டாவது புனித காவலரின் குரலை கேட்கவில்லை. எனவே எல்லாம் முன்பு போல் நடக்கிறது என்று நம்பினர். லாங் ஹாப்சன் தலையசைத்து கசப்பான சிரிப்புடன், நான் ஒரு நெக்ரோமான்சராக மாற்றப்படுவேன் என்று பயப்படுகிறேன். பன்னிரண்டாவது புனித காவலரின் வார்த்தைகளை மீண்டும் சொன்ன பிறகு அவன் தொடர்ந்தான். எனது யூகம் சரியானால் அந்த சிவப்பு எலும்புக்கூட்டை காவலராக அழைக்கும் திறனை நான் பெற்றிருக்க வேண்டும். கொஞ்சம் காத்திருங்கள், நான் முயற்சி செய்கிறேன். இதைச் சொன்ன பிறகு லாங் ஹாப்சன் மெதுவாக கண்களை மூடினான். பிறகு சிவப்பு மின்னல் தோன்றி தன்னை பன்னிரண்டாவது புனித காவலர் என்று அழைக்கும் உயரமான சிவப்பு எலும்புக்கூடு லாங் ஹாப்சனுக்கு முன்பு தோன்றியது. அதன் முன்பு உடைந்த கை மற்றும் உடைந்த கேடயம் இயல்பு நிலைக்கு திரும்பியது.
அது பிரகாசமான மற்றும் காட்டுத்தனமான ஆராவை வெளியிட்டது. லாங் ஹாப்சன் கண்களை மூடியபோது தனது சொந்த ஆன்மா இந்த சிவப்பு எலும்புக்கூட்டுடன் இணைப்பு பெற்றது என்று அறிந்தான். இப்போது அவன் சண்டையின் போது அதற்கு உத்தரவுகளை கொடுக்கும் திறனை பெற்றான். அதற்கு மேல் எலும்புக்கூடு தனது சொந்த உணர்வை கொண்டிருந்தது மற்றும் அவர்களின் குழு ஏற்கனவே அனுபவித்த சண்டை உள்ளுணர்வுகள். அனைவரும் ஒருவரை ஒருவர் பார்த்தனர், ஆனால் இது நல்லதா கெட்டதா என்று யாராலும் தீர்மானிக்க முடியவில்லை. நெக்ரோமான்சர்கள் கண்டத்துக்கு கொண்டு வந்த பேரழிவை அவர்கள் அனைவரும் அறிந்திருந்தனர். மேலும் லாங் ஹாப்சென் ஒரு சிறந்த நைட், ஸ்கையான் ஆஃப் லைட் என்று சிறப்பு பெற்றவன். அவன் உண்மையில் ஒரு நெக்ரோமான்சராக மாறினால் விஷயங்கள் உண்மையில் குழப்பமாகிவிடும், கூட டெம்பிள் அலையன்ஸ் அதை ஏற்றுக்கொள்ளாது. மேலும் இந்த பன்னிரண்டாவது புனித காவலர் தன்னிச்சையாக நித்திய இசை பெண்டன்ட் இல் நுழைந்ததால் அதை வெளியேற்ற முடியுமா? இறுதியில் லாங் ஹாப்சனுக்கு இந்த பெண்டன்ட் இன் மீது முழு கட்டுப்பாடு இல்லை. ஹாப்சென் கையேர் லாங் ஹாப்சனின் கையை பிடித்தாள். உண்மையில் நீ இதை பற்றி அதிகமாக யோசிக்கிறாய் என்று நினைக்கிறேன். இந்த உலகில் முற்றிலும் நல்லது அல்லது கெட்டது என்று வகைப்படுத்த முடியாதது எதுவும் இல்லை. நெக்ரோமான்சர்கள் உண்மையில் ஒளி பண்பு பயன்படுத்துபவர்களாக இருக்கலாம், எனவே என்ன சாத்தியமில்லை? நீ இந்த வலிமையை பெற்றது, அதை நீ கட்டாயமாக பயன்படுத்த வேண்டும் என்று அர்த்தமில்லை. மேலும் இந்த சிவப்பு எலும்புக்கூடு ஒரு வலிமையானவரின் ஆன்மாவை தடுத்து வைத்திருந்தாலும் அது எந்த உயிரற்ற உயிரினத்தின் அம்சங்களையும் கொண்டிருக்கவில்லை. நீ அதை அழைக்கும்போது அது டெமான்களுக்கு எதிராக சண்டையிடுவதற்கு மட்டுமே. டெமான் தாக்குபவர்களை கொல்ல அதை பயன்படுத்தினால் என்ன கவலை? ஹான் யூ தலையசைத்தான். துணை கேப்டன் சொல்வது தான் சரி. இந்த tower of eternity holy necromancer எலெக்ஸின் வசிப்பிடமாக இருந்தாலும் அவருடன் உனக்கோ அல்லது எங்களுக்கோ எந்த விரோதமும் இல்லை. மாறாக அவரது உதவியால் எங்கள் வலிமை தொடர்ந்து வளர்கிறது. நாம் நமது செயல்களால் தொந்தரவு செய்யப்படாவிட்டால் உலகின் பார்வை முக்கியமில்லை. மேலும் அதன் இருப்பை மறைப்பதில் எந்த பிரச்சனையும் இருக்காது. சிமா சியான் பதிலளித்தான். சரிதான். டெமான் ஹண்ட் ஸ்குவாட்களில் எழுபது சதவீதத்துக்கும் மேல் டெமான் பிரதேசத்தில் இறக்கின்றன. ஒருவேளை நாமும் அங்கு இறக்கலாம். பாஸ், இதை அதிகமாக யோசிக்காதே. ஏற்றுக்கொள். போகலாம். நாம் முன்னேறி இந்த முதல் தளத்தில் வேறு என்ன இருக்கிறது என்று பார்க்கலாம். தோழர்களின் ஆதரவை பெற்ற பிறகு லாங் ஹாப்செனின் முகம் இளகியது. உண்மையில் இத்தனை நேரத்துக்குப் பிறகு அவன் இதை ஏற்கனவே உணர்ந்தான். ஆனால் குழுவின் இணக்கத்தை இந்த விஷயம் தொந்தரவு செய்ய விரும்பவில்லை. அவன் இன்னும் மற்றவர்களின் நம்பிக்கையை குறைத்து மதிப்பிட்டான். யாரும் அவனது நோக்கங்களை கேள்வி கேட்க மாட்டார்கள்.
தனது மன சக்தியை நித்திய இசை பெண்டன்ட் உடன் இணைத்து லாங் ஹாப்சென் தனது எண்ணங்களை அனுப்பினான். பன்னிரண்டாவது புனித காவலர் மீண்டும் சிவப்பு ஒளியாக மறைந்தான். அது நித்திய இசை பெண்டன்ட் ஆல் உள்ளே இழுக்கப்பட்டது போல் இருந்தது. நமது சண்டை அமைப்பை வைத்துக்கொண்டு முன்னேறுங்கள். லாங் ஹாப்சென் கத்தினான். குளோரியஸ் ஹோலி ஷீல்ட் மற்றும் ரிப்பிளிங் லைட் ஐ எடுத்து முன்னால் நின்றான். ரிப்பிளிங் லைட் கொண்டு வரும் கூடுதல் திறன் மிகவும் வலிமையானது. தாக்குதல் தொடங்கும்போது அது ஆன்மீக சக்தியின் மாய திருப்பங்களை உருவாக்கும். அசல் தாக்குதலின் வலிமையில் மூன்றில் ஒரு பங்கு கொண்ட இரண்டாவது கூடுதல் தாக்குதலை தொடங்கும். வேறு வார்த்தைகளில், ஹோலி சுவார்ட் தாக்குதலை பயன்படுத்தும்போது அதே சமயம் ஹோலி சுவார்ட்டின் வலிமையில் மூன்றில் ஒரு பங்கு கொண்ட இரண்டாவது தாக்குதலை தொடங்கும். இதுவும் பன்னிரண்டாவது புனித காவலர் லாங் ஹாப்செனின் தாக்குதலை தடுக்க முடியாததற்கு முக்கிய காரணம். நிச்சயமாக லாங் ஹாப்சென் புரிந்து கொண்டது, பன்னிரண்டாவது புனித காவலருக்கு தனது சொந்த உபகரணங்களுக்கு இணையான செட் இருந்தால் அவருக்கு எதிராக வெற்றி பெறுவது அவ்வளவு எளிதாக இருக்காது. எல்லாவற்றுக்கும் மேலாக சண்டை நுட்பங்களில் லாங் ஹாப்சென் இன்னும் அவரிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டியவை இருந்தன. இந்த முறை அவர்கள் இருபது மீட்டர் மேலும் முன்னேறிய பிறகு டவர் ஆஃப் இட்டர்னிட்டி சில பதிலை காட்டியது. இப்போது அவர்கள் முதல் தளத்தின் இறுதிக்கு அருகில் வருவது போல் தோன்றியது. லாங் ஹாப்சென் மங்கலாக முதல் தளத்தின் இறுதியில் நிற்கும் பெரிய சிலையை பார்த்தான். ஒரு பிரகாசமான நீல ஒளி திடீரென தோன்றியது. அதிலிருந்து பன்னிரண்டாவது புனித காவலரைப் போலவே தோன்றும் ஒரு எலும்புக்கூடு மெதுவாக தோன்றியது. பனிக்கட்டி நீல நிற ஒளி அதில் ஓட்டியது. ஆனால் அது பன்னிரண்டாவது புனித காவலரின் அளவுக்கு விரிவடையவில்லை. ஒரு மீட்டர் எட்டு சென்டிமீட்டர் உயரம் மட்டுமே எட்டியது. அதன் முழு உடலும் ஆழமான நீலமாக மாறியது. அதன் கண்களில் இரண்டு நீல ஆன்மா நெருப்புகள் துடித்தன. அதன் வலது கையில் ஒரு நீண்ட கோல் அமைதியாக தோன்றியது. ஒரு மேஜ் வகை எலும்புக்கூடு. அனைவரும் கவனமாக இருங்கள். லாங் ஹாப்சென் கத்தினான். அந்த நீல எலும்புக்கூட்டின் திசையில் அம்பு போல் பாய்ந்தான். அவன் உச்ச வேகத்தை எட்ட ஒரு நொடி மட்டுமே எடுத்தது. இது முதல் தளத்தின் கடைசி சோதனை என்று அவன் உள்ளுணர்வு சொன்னது. அதை கடந்த பிறகு அவர்கள் டவர் ஆஃப் இட்டர்னிட்டி இன் முழு முதல் தளத்தை வென்றிருப்பார்கள். சூடான தூய தங்க நெருப்பு லாங் ஹாப்செனின் உடலை சுற்றி முழு டவர் ஆஃப் இட்டர்னிட்டி ஐ ஒளிரச் செய்தது. இது பனி உறுப்பு எதிரியை எதிர்க்கும் வகையில் மட்டுமல்ல, தோழர்களுக்கு சுற்றுப்புறத்தை ஒளிரச் செய்யவும், அனைவரும் அந்த நீல எலும்புக்கூட்டின் தாக்குதல்களுக்கு எளிதாக பதிலளிக்கவும். நீல எலும்புக்கூடு மற்றும் ஆறாவது சோதனையின் சிவப்பு எலும்புக்கூடு ஆகியவற்றுக்கு இடையிலான குறிப்பிடத்தக்க வேறுபாடு, முன்னவர் தனது ஆன்மா நெருப்பு ஏற்றப்பட்ட பிறகு எந்த சத்தமும் செய்யவில்லை. அது அசாதாரண அமைதியாக தோன்றியது. லாங் ஹாப்செனின் பாய்ச்சலுக்கு எதிராக அதன் உடல் பனியில் சறுக்குவது போல் பக்கவாட்டில் சறுக்கியது. அதே சமயம் கையில் உள்ள கோலை அசைத்து பனி மூடுபனி லாங் ஹாப்செனின் திசையில் சென்றது.
ஹே ஹே, இப்போது இந்த சகோதரன் தனது வலிமையை காட்டும் நேரம். லின்சின் உற்சாகமான குரலில் சொன்னான். திடீரென நீல நெருப்பின் அடுக்கு லாங் ஹாப்சனுக்கு முன்பு தோன்றியது.